சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலை தாக்கிய ஈரானிய ராணுவம் தொடர்பில் வெளியான தகவல், பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக பாரிஸ் மக்கள் போராட்டம், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நடக்கும் வன்முறைகள் குறித்து ஐநா கவலை, 24 ஆண்டுகள் பழமையான நேட்டோ படைகளின் வெடிகுண்டு கண்டுபிடிப்பு, 1300 பேர் வெளியேற்றம், இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கும் இனப்படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உலகின் பல நாடுகள் போராட்டங்களையும் எதிர்ப்பு நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றன. இந்த வரிசையில் இனவெறி, இஸ்லாமிய வெறுப்பு மற்றும் முற்றுகையிடப்பட்ட காசா பகுதி மக்களுக்கு ஆதரவாக 1000க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் பாரிஸில் பேரணி நடத்தினர். 51 அமைப்புகள் இப்போராட்டத்தை மேற்கொண்டதோடு காவல்துறை, நீதித்துறை மற்றும் சிறை குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவாக இப்போராட்டத்தை அர்ப்பணித்தன. அதே நேரத்தில் காசாவில் குழந்தைகளின் அவலத்தையும் எடுத்துக்காட்டுவதாக இப்போராட்டம் அமைந்துள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 34,000க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டதாக பலஸ்தீனிய சுகாதார அதிகாரிகள் கூறுகின்றனர். அவர்களில் பாதி பேர் குழந்தைகள் என்று யுனிசெஃப் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஈரான் முன்னோடியில்லாத வகையில் நேரடி தாக்குதலை நடத்தியமைக்கு ஈரானின் அதியுயர் தலைவர் அயத்துல்லா சையத் அலி உசைனி காமெனி பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். ஈரானிய ராணுவ தளபதிகளுடனான சந்திப்பின் போதே அவர் ஒரு வாரத்திற்கு பிறகு ஆயுத படைகளின் வெற்றியை பாராட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஈரானால் ஏவப்பட்ட பெருமளவான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகள் சுட்டு வீழ்த்தின. குறித்த தாக்குதல் இஸ்ரேலில் மிதமான சேதத்தை ஏற்படுத்தியது. எத்தனை ஏவுகணைகள் ஏவப்பட்டன, அவற்றில் எத்தனை அவற்றின் இலக்கை தாக்கின என்பது முதன்மையான கேள்வி அல்ல. உண்மையில் முக்கியமானது என்னவென்றால் அந்த நடவடிக்கையின் போது ஈரான் தனது சக்தியை வெளிப்படுத்தியது. சமீபத்திய நடவடிக்கையில் ஆயுதப்படைகள் செலவுகளை குறைத்து ஆதாயங்களை பெருக்க முடிந்தது. ராணுவ அதிகாரிகள் ராணுவ கண்டுபிடிப்புகளை இடைவிடாமல் தொடரவும் எதிரியின் தந்திரங்களை கற்றுக்கொள்ளவும் வேண்டும். சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய துணை தூதரகத்தின் மீது ஏப்ரல் 1ஆம் தேதி அன்று இஸ்ரேலிய தாக்குதல் நடத்தியதாக சந்தேகிக்கப்பட்டது. இதில் 2 IRGC ஜெனரல்கள் கொல்லப்பட்டனர். ஜோர்டான் பள்ளத்தாக்கில் உள்ள சோதனை சாவடியில் ராணுவ வீரர்களை கத்தியால் குத்த முயன்ற பலஸ்தீனிய பெண்ணை தங்கள் படைகள் சுட்டுக் கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. ஹம்ரா சோதனை சாவடியில் நடந்த சம்பவத்தில் அதன் படைகள் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று ராணுவம் கூறியது. ஆனால் ஆம்புலன்ஸ்களை அடைய விடாமல் நிறுத்தியதால் அந்த பெண் இறந்தார் என்று பலஸ்தீனிய மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்தன. இதன்படி ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள துபாசைச் சேர்ந்த மணல் சஃபாப்தா வயது 40 என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார் அந்த பெண். இந்நிலையில் மத்திய கிழக்கு அமைதி செயல்முறைக்கான ஐக்கிய நாடுகளின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளரான டோர் வென்னஸ்லேண்ட் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் அதிகரித்துள்ள வன்முறையால் மிகவும் கவலை அடைந்துள்ளதாக கூறியுள்ளார். எக்ஸில் ஒரு இடுகையில் மேலும் அதிகரிப்பை தவிர்க்க வேண்டும், குடியேற்றவாசிகளின் வன்முறை உட்பட பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும், காசாவில் போர் தொடங்குகிறது மற்றும் பிராந்திய உறுதியற்ற தன்மை அதிகரித்து வருவதால் அமைதிக்கான உயிரோட்டமான வாய்ப்புகளை வைத்திருக்க மேற்கு கரையின் ஸ்திரத்தன்மை அவசியம் என்று மேலும் கூறியுள்ளார். ஜேர்மனின் அதிபர் இஸ்ரேலிய பிரதமருடன் பேசி காசா நிலை குறித்து விவாதித்ததாக ஜேர்மன் அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் பிராந்திய விரிவாக்கத்தை தவிர்ப்பது அவசியம் என்று அதிபர் வலியுறுத்தினார். அதாவது அதிக மக்கள் சரிந்துள்ள ரஃபா பகுதியில் தாக்குதலை தவிர்ப்பது அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார் என்று செய்தி தொடர்பாளர் கூறினார். காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு உறுதியான ஆதரவாளர்களில் ஜேர்மனியும் ஒன்றாகும். மேலும் காசாவில் இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருந்ததாக ஜெர்மனி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தவிர இஸ்ரேலுக்கான ராணுவ ஏற்றுமதியை நிறுத்துமாறு பெர்லினுக்கு சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று நிகரகுவா கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் செர்பியா நாட்டில் நேட்டோ படைகளினால் வீசப்பட்ட சுமார் 1000 கிலோ எடை கொண்ட வெடிகுண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. செர்பியா நாட்டின் மீது 1999ஆம் ஆண்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் ஒப்புதலின்றி நேட்டோ படைகள் குண்டுமழை பொழிந்தன. குறித்த தாக்குதல் 78 நாட்கள் வரை தொடர்ந்ததுடன் அதனால் 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்நிலையில் குறித்த காலப்பகுதியில் தாக்குதலில் வெடிக்காமல் இருந்த வெடிகுண்டு ஒன்று நிஸ் என்ற நகரத்தில் கட்டுமான பணிகளின் போது கண்டறியப்பட்டதை அடுத்து அங்கிருந்து 1300 பேர் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதேவேளை அந்த வெடிகுண்டு அகற்றப்பட்டதாகவும் பாதுகாப்பான பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு அது அழிக்கப்படும் என்றும் உள்துறை அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.